சூர்யா forty த்ரீயில் இணையும் அதிதி சங்கர் திடீர்னு சான்ஸ் கிடைக்க இதுதான் காரணமா? அதிதி சங்கர் தெலுங்கில் கானி படத்தில் ரோமியோ ஜூலியட் பாடலுக்காக பின்னணி பாடகியாக அறிமுகமானவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திரைப்பட இயக்குனர் எம் முத்தையா அவரை அணுகி விருமன் என்ற மசாலா படத்தில் கதாநாயகியாக நடிக்க கேட்டுக்கொண்டார். இப்படத்தில் மதுரை வீரன் என்ற பாடலையும் பாடியுள்ளார். அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மடோனா அசுவினி இயக்கத்தில் சிவகார்த்திக்குடன் சேர்ந்து மாவீரன் என்ற படத்தில் நடிக்க துவங்கினார். அப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியானது. அப்படத்தில் வண்ணாரப்பேட்டையில ஒரு வவ்வாலு என்னும் பாடலையும் பாடியுள்ளார். வினுவர்தன் இயக்கத்தில் அதர்வாவின் சகோதரருக்கு இணையாக படத்தில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார் அதிதி சங்கர். இந்நிலையில் சூர்யாவின் கங்குவா ஷூட்டிங் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. இதனை அடுத்து சுதா கொங்காரா இயக்கும் தனது நாற்பத்தி மூணாவது படத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்தில் சூர்யாவுடன் நஸ்ரியா நசீம், துல்கர் சல்மான் நடிக்க உள்ள நிலையில் தற்போது அதிதி சங்கரும் இணைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. கோலிவுட்டின் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் மகள் அதிதி விருமன் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானவர். கார்த்திக் ஜோடியாக விருமன் படத்தில் வில்லேஜ் கெட்டப்பில் கலக்கிய அதிதி அடுத்து மாவீரனில் சிவகார்த்திகேயனுடனும் நடித்துள்ளார். கிளாமர் பக்கம் செல்லாமல் குடும்ப குத்துவிளக்காக வலம் வரும் அதிதிக்கு பெரிய அளவில் பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என தெரிகிறது. அதேபோல் அவரும் திருமணமான நடிகர்களின் படங்களில் மட்டுமே கமிட் ஆகி வருகிறாராம். இந்நிலையில் கங்குவா படத்தில் நடித்து முடித்துவிட்ட சூர்யா அடுத்து சுதா கொங்காராவுடன் இணைகிறார். சூர்யா forty three என தொடங்கப்பட்ட இந்த படத்தின் டைட்டில் குறித்து சமீபத்திய அறிவிப்பு வெளியானது. அதன்படி டைட்டிலில் ஒரு பகுதியாக புறநானூறு மட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் ஷூட்டிங் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் தொடங்கியுள்ளது. சூர்யா forty three படத்தில் துல்கர் சல்மான், நஸ்ரியா நசீம், பாலிவுட் நடிகர் விஜய் வர்மா ஆகியோர் ஏற்கனவே கமிட் ஆகிவிட்டனர். சூர்யா, துல்கர் சல்மான் இருவரும் கல்லூரி மாணவர்களாக நடிப்பதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பின்னணியாகவும் வைத்து இந்த படத்தை இயக்குகிறார் சுதா கொங்காரா. இந்நிலையில் சூர்யா forty three படத்தில் அதிதி சங்கரும் நடிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அதிதி சங்கர் தான் சூர்யாவுக்கு ஜோடியாக நடிக்க உள்ளதாக தெரிகிறது. நசரியா சூர்யாவுடன் நடித்தாலும் அதிதி தான் ஜோடி என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் கார்த்திகை தொடர்ந்து அண்ணன் சூர்யாவுக்கும் ஜோடியாகிறார் அதிதி. சூர்யா forty three, வாடிவாசல் படங்களை தொடர்ந்து சங்கரின் இயக்கத்தில் சூர்யா நடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வேல்பாரி நாவலை பின்னணியாக வைத்து உருவாக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எம் பி சு வெங்கடேசன் எழுதிய வேல்பாரி நாவலை படமாக்க வேண்டும் என சூர்யாவும் சங்கரும் முடிவு செய்துள்ளனர். அதனால் இந்த ப்ராஜெக்டை மனதில் வைத்தே சூர்யா forty three படத்தில் அதிதி சங்கருக்கு முக்கிய ரோல் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சூர்யாவுக்கு வரலாறு சம்பந்தமான படங்கள் பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. அந்த நிலையில் இந்த படமும் ஒரு வெற்றியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சூர்யாவின் வரலாறு படங்களில் ஹீரோயினுக்கு அதிக வாய்ப்பு இல்லை என்றாலும் இந்த படத்தில் அதிதியுடன் அவர் இணைகிறார். இதில் அதிதிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இந்த படத்தில் அளிக்கப்பட்டுள்ளது என்பது ரசிகர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.